இதை விட அசிங்கம் திருவள்ளுவருக்கும் தமிழுக்கும் இருக்கவே முடியாது. இவர் பிஜே அவள நினைச்சுக்கிட்டு உரலை அடிக்கிற கதையா அவர் ஏதோ ஒண்ணு பெணாத்திட்டு இருக்காருன்னு தான் நாம புரிஞ்சுக்கணும். ஒரு நாளும் ராஜீவ் கொலையாளிகளை பாஜகவோ ஆர் எஸ் எஸ் ஏற்றுக்கொண்டதில்லை, பாராட்டியதில்லை. இந்த நாட்டையும் தேசியத்தையும் அவமதித்தது யார்? இதற்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இருக்கின்றார். கசாப்பு கடைக்காரன் வள்ளலாரியம் பேசுவது போன்று இருக்கின்றது. இது திராவிட மாடலின் பித்தலாட்டத்தை காண்பிக்கின்றது. நாங்க எல்லா ஜாதியும் சமமா நடத்துறோம்னு பாப்பார பசங்க அப்படின்னு பேசுவாங்க. நாங்க வந்து சட்டத்தை மதிக்கின்றோம்னு சொல்லிக்கிட்டே உச்சி குடிமை மன்றம் அப்படின்னு கேலி பேசுவாங்க. பொழுதேனிக்கும் இந்து மதத்தையும் இந்து மத கடவுள்களையும் இந்து மத புஸ்தகங்களையும் புராண இதிகாசங்களையும் கேவலமா பேசக்கூடிய மு க ஸ்டாலின் மதச்சார்பற்றவரா? மு க ஸ்டாலின் தான் திருடி பிறரை நம்பா என்ற பழமொழிக்கு ஏற்ப அரசியல் செய்யும் கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்பதுதான் என்னுடைய கருத்து. இல்ல பித்தலாட்டத்தனத்தில் தமிழக முதல்வர் ஈடுபடுகின்றாரா என்பதை பத்திரிகையாளர்கள் தான் அவர்கிட்ட போய் மடக்கி கேள்வியை கேட்கணும். இவங்க என்ன திருவள்ளுவருக்கே பர்த் சர்டிபிகேட் கொடுத்தவங்களா? யார் இவர்களுக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தது? இது முதல் கேள்வி. இந்த திராவிட கும்பலுக்கு அதிகாரம் கொடுத்தது யார்? வைரமுத்துவே ஒரு மோசடி பேர் வழி.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் பாஜக நிர்வாகி Omampuliyur Jayaraman அவர்கள். வணக்கம் ஜி. தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பேசியிருக்கிறார், கோட்சே வழியில் செல்லாதீர்கள், அம்பேத்கர் வழி, gandhi வழி, பெரியார் வழி அப்படின்னு சொல்லி நமக்கான வழிகள் அதிகம் இருக்கிறது, கோட்சே கூட்டத்தில் பயணிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. இந்த பேச்சை நீங்க எப்படி ஜி?
அது வரவேற்கத்தக்க கருத்து. ஆனா அதை சொல்றது யாருங்கிறது முக்கியம். இந்த கோட்சே வழியில சொல்றதுக்கு இங்க யாரும் கிடையாது. வேணும்னா கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த சோம்நாத் சாட்டர்ஜி, அவங்க அப்பா தான் இந்து மகாசபா தலைவரா இருக்கும்போது அந்த கட்சியில உறுப்பினராக இருந்த நாதுராம் விநாயக் கோட்சே அவர்கள் மகாத்மா gandhi gandhi யை சுட்டு கொன்றார். ஒருவேளை அவர் கம்யூனிஸ்ட மனசுல வச்சுட்டு சொல்றாரா அப்படிங்கிறது அதை ஸ்டாலின் தான் விளக்கணும். என்னுடைய பார்வையில அவர் ஸ்டாலின் கையை முறுக்குறாங்க கம்யூனிஸ்ட் கட்சிகள், அதனால கூட அவர் கடுப்பாய் இந்த மாதிரி சொல்றாரோ என்னமோ அப்படிங்கிறதான். ஏன்னா மகாத்மா gandhi உடைய தத்துவங்களை ஏற்றுக்கொண்டு தேசப்பிதா மகாத்மா gandhi யை கொண்டாடி தீர்க்கின்றது ஆர் எஸ் எஸ் பாஜகவும். அப்படி இருக்கும்போது இவர் பிஜே அவள நினைச்சுக்கிட்டு உரலை அடிக்கிற கதையா அவர் ஏதோ ஒண்ணு பெணாத்திட்டு இருக்காருன்னு தான் நாம புரிஞ்சுக்கணும். இங்க கோட்ஸை ஆதரிக்கக்கூடியவர்கள் யாராவது இருந்தால் அவங்க அதை எடுத்துக்கலாம். ஆனா மற்றொரு முக்கியமான விஷயம், கோட்ஸே எவ்வளவு தூரம் ஒரு ஆபத்தான மனிதனோ, எவ்வளவு தூரம் ஏற்றுக்கொள்ள முடியாத மனிதனோ, மகாத்மா gandhi யை கொன்றவர்கள் நாம் எவ்வளவு தூரம் கண்டிக்கின்றோமோ அதே அளவுக்கு நாம் ராஜீவ்காந்தியை கொன்றவர்களையும் நாம் கண்டிக்கின்றோம், ஏற்றுக்கொள்வதில்லை. சித்தாந்த ரீதியாக ராஜீவ்காந்தி எதிர்த்தரப்பில் இருந்தாலும், பாஜக அரசு சித்தாந்தத்திற்கு நேர் எதிராக ராகுல் ராஜீவ்காந்தி செயல்பட்டு இருந்தாலும், ஒரு நாளும் ராஜீவ் கொலையாளிகளை பாஜகவோ ஆர் எஸ் எஸ் ஏற்றுக்கொண்டதில்லை, பாராட்டியதில்லை. மாறாக ராஜீவ் கொலையாளியை கட்டி பிடித்து கட்டி தழுவி இந்த நாட்டையும் தேசியத்தையும் அவமதித்தது யார்? இதற்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இருக்கின்றார். நாம் கோட்சேயை மிக கடுமையாக கண்டிக்கின்றோம், மகாத்மா gandhi யை கொன்றவர்களை கண்டிக்கின்றோம், இந்திரா gandhi யை கொன்ற கொன்றவர்களை கண்டிக்கின்றோம், ராஜீவ்காந்தியை கொன்றவர்களை கண்டிக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது ஆனால் இவரோ ராஜீவ்காந்தி கொலையாளியை கட்டிப்பிடித்து ஆற தழுவி அவருக்கு இனிப்பு ஊட்டி விட்டு வீட்டுக்கு வர வைத்து விருந்து கொடுத்த ஒரு கொலைகாரனை இவர் இவர் பாராட்டி உச்சி முகர்ந்தது கசாப்பு கடைக்காரன் வள்ளலாரியம் பேசுவது போன்று இருக்கின்றது. இது திராவிட மாடலின் பித்தலாட்டத்தை காண்பிக்கின்றது. அதை நல்லா கவனிச்சு பாருங்க. நாங்க சமூக நீதியை பேணி பாதுகாக்கின்றோம், சரியா? சமூக நீதினா என்னன்னு சொல்லு, ஏற்றத்தாழ்வு இல்லாத சமரசம அப்படியே எல்லாருக்கும் அனைவருக்கும் எல்லாம் அப்படின்னு சொல்லி நாங்க யாரையும் பிரிச்சு பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்து மதத்தை டெங்கு, கொசு, மலேரியா மாதிரி ஒழிக்கணும் அப்படின்னு ஒரு பக்கம் பேசுவாங்க. நாங்க எல்லா ஜாதியும் சமமா நடத்துறோம்னு பாப்பார பசங்க அப்படின்னு பேசுவாங்க. நாங்க வந்து சட்டத்தை மதிக்கின்றோம்னு சொல்லிக்கிட்டே உச்சி குடிமை மன்றம் அப்படின்னு கேலி பேசுவாங்க. பொழுதேனிக்கும் இந்து மதத்தையும் இந்து மத கடவுள்களையும் இந்து மத புஸ்தகங்களையும் புராண இதிகாசங்களையும் கேவலமா பேசக்கூடிய மு க ஸ்டாலின் மதச்சார்பற்றவரான், மு க ஸ்டாலின் சமூக நீதிக்காக போராடுறவரான். ஆனா இஸ்லாம் மதத்தையோ கிறிஸ்துவ மதத்தையோ இன்று வரை விமர்சிக்காத அனைத்து மக்களையும் சமமாக கருதக்கூடிய பாஜகவும் நரேந்திர modi அவர்களும் அமித்ஷா அவர்களும் இளம் சிங்கம் annamalai அவர்களும் பண்ணையார் நயினார் அவர்களும் வாழும் காமராஜர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களும் தர்ம போராளி ஹெச் ராஜா அவர்களும் என்னை போன்ற கடைக்கோடி தோன்றனும் மதவெறியனா. இவங்க கதை எப்படி இருக்கு பாருங்க. தான் திருடி பிறரை நம்பா என்ற பழமொழிக்கு ஏற்ப அரசியல் செய்யும் கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்பதுதான் என்னுடைய கருத்து. கோட்சேயை கண்டிக்கும் நாமும் இணைந்து கண்டிக்கின்றோம். அதே நேரத்தில் ராஜ்ய கொலையாளிகளையும் கோவையில் குண்டு வைத்து அறுபது பேருக்கு மேல் படுகொலை செய்து ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை நஷ்டமாக்கி கோவையின் வளர்ச்சியை நூறு ஆண்டுகளுக்கு பின்னோக்கி இழுத்த கொலைகாரர்களையும் ராஜ்ய கொலையாளியையும் தமிழக முதல்வர் கண்டிப்பாரா? இதுதான் என்னுடைய கேள்வி.
தமிழக முதல்வர் வள்ளுவர் மறை வைரமுத்து உரை அப்படின்ற ஒரு நூலை வெளியிட்டு பேசும்போது என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, வள்ளுவருக்கு சிலர் வந்து காவி சாயம் சாயம் பூச வண்ணம் பூச பார்க்கிறார்கள், இது வந்து திருட முயற்சிப்பதல்ல, வள்ளுவரை ஏமாற்ற முயற்சிப்பது. நீங்க தமிழ் சமுதாயம் இந்த மாதிரியான அடாவடித்தனத்தை எதிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். இதை எப்படி ஜி பாக்குறீங்க?
அடாவடித்தனத்தை எதிர்க்க வேண்டும்னு தமிழக முதல்வர் கண்ணாடிக்கு முன்னாடி நின்று சொல்லணும், அதுதான் என் ஆசை.
அப்பதான் அவருக்கு வந்து அவருக்கும் புரியும் என்ன பேசுறோம் என்ன செய்யறோங்கிறதே தெரியாம இருக்காரா, இல்ல பித்தலாட்டத்தனத்தில் தமிழக முதல்வர் ஈடுபடுகின்றாரா என்பதை பத்திரிகையாளர்கள் தான் அவர்கிட்ட போய் மடக்கி கேள்வியை கேட்கணும். தமிழகத்துல ஒரு பிரச்சனை என்னன்னா, போற போக்குல ஸ்டாலின் ஏதாவது சொல்லிட்டு போயிடுவாரு, அதை வச்சு ஒரு வாரம் இவனுங்க விவாதம் உருட்டுவானுங்க. ஆனா ஸ்டாலின்ட்டையோ அவர் மகன் உதயநிதி ஸ்டாலின்ட்டையோ இல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர்கிட்டயோ இல்ல அதுல பேனலிஸ்டா வரக்கூடிய திமுகவின் அங்கத்தினர்கள்ட்டையோ திமுகவோட ஸ்போக்ஸ் பர்சன்ட்டையோ இந்த ஊடகத்தினர் கேள்வி கேட்காமல் அவர்களுக்கு மென்சாமரம் வீசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. நான் என்ன கேட்கிறேன், வைகாசி அனுஷம் தான் திருவள்ளுவருடைய பிறந்த தினம். ஆனா அந்த உங்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்து கொடுத்தது யாரு? தை மாசத்துக்கு கொண்டு போய் நீங்க வைகாசி அனுஷத்திலிருந்து தை மாசத்துக்கு ஷிஃப்ட் பண்ண வச்சது யாரு? எந்த சக்தி? இதற்கு ஸ்டாலின் பதில் சொல்லுவாரா? அண்ணாதுரை இருந்த வரைக்கும், முன்னாள் முதல்வர் அண்ணாதுரை இருந்த வரைக்கும் வைகாசி அனுஷம் தான் திருவள்ளுவரின் பிறந்த தினமாக கொண்டாடப்பட்டு வந்தது. ஆனால் கருணாநிதி தமிழக முதல்வரானதற்கு பின்பாக தை மாதம் இரண்டாம் தேதி திருவள்ளுவர் திருவள்ளுவர் தினம் என்று அனுசரிக்கப்பட்டு திருவள்ளுவரின் பிறந்த தினத்தை மாற்றியது யார்? இவங்க என்ன திருவள்ளுவருக்கே பர்த் சர்டிபிகேட் கொடுத்தவங்களா? திருவள்ளுவரை இந்த மாதிரி மோசடி செய்யறதுக்கு யார் இவர்களுக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தது? இது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, திருவள்ளுவர் வந்து கள்ளுண்ணாமை சொல்லியிருக்காரு. ஆனா ஊர் முழுக்க சாராய கடையை திறந்து வச்சு எல்லாரையும் குடிக்க சொல்றாரு தோப்பா அப்பா. அதனால வள்ளுவருக்கு சித்தாந்தத்துக்கு நேர் எதிர் விரோதமாக செயல்படுவது யார்? வள்ளுவரை கொண்டு போய் கிறிஸ்துவர்களின் கையில் திணிக்க முயற்சி செய்வது யார்? டாக்டர் தெய்வநாயகம்னு ஒருத்தர் வந்து இயேசுவை பத்தி தான் எழுதியிருக்காருன்னு பொய்யும் புரட்டுமாக ஒருவர் ஆராய்ச்சி செய்ததற்கு அவர்களுக்கு உதவி செய்து ஊக்குவித்தது யார்? ஸ்டாலின் தற்பொழுது தலைமையேற்று இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகமும் ஸ்டாலின் தகப்பனார் கருணாநிதி அவர்களும் தானே அதற்கு துணை போனது. எல்லாவற்றையும் தாண்டி திருவள்ளுவர் அவர்கள் தன்னுடைய திருக்குறளில் பல்வேறு இடங்களில் இந்து தர்மத்தை பற்றியே போதித்திருக்கின்றார். மறுபிறப்பு, பெருமாள், லட்சுமி போன்ற பல தெய்வங்களை பற்றி பல்வேறு திருக்குறளில் எழுதியிருக்கின்றார். அது உங்களுக்கும் தெரியும். நான் அதெல்லாம் சொல்லி கோட் பண்ணி பேசினேன்னா நேரம் அதிகமாகும், அதனால கருத்தை மட்டும் சொல்லிட்டு நான் விடுறேன். அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய திருவள்ளுவரை, திருநீறு பூசி இருந்த திருவள்ளுவரை யார் இவங்களுக்கு லைசன்ஸ் கொடுத்தது? திருவள்ளுவர் நெத்தியில இருந்த திருநீரை அழிப்பதற்கு இந்த திராவிட கும்பலுக்கு அதிகாரம் கொடுத்தது யார்? திருவள்ளுவரை களவாடி கொண்டு கிறிஸ்துவர்களின் கையில் சேர்க்க முயற்சிப்பது யார்? இதுக்கெல்லாம் ஸ்டாலின் பதில் சொல்லணும். கண்ணாடி முன்னாடி நின்று ஸ்டாலின் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார். கண்ணாடி வீட்டிலிருந்து கல்லெறிவதற்கு ஸ்டாலின் முயற்சி செய்கின்றார். திருவள்ளுவர் ஒரு சனாதனி, திருவள்ளுவர் மறுபிறப்பை பற்றி பேசி இருக்கின்றார். திரு திருவள்ளுவர் தாய் தந்தையரை வணங்க சொல்லி இருக்கின்றார். திருவள்ளுவர் வேதங்களை பற்றி பேசி இருக்கின்றார். திருவள்ளுவருக்கு திருநீர் தரித்த பேராசிரியர் அன்பழகன் முன்னுரை எழுதிய புத்தகத்துக்கே திருநீர் தரித்த திருவள்ளுவர் படம் தான் இருந்தது. திருவள்ளுவருடைய பிறந்த தினத்தை மாற்றியது யார்? இப்படியெல்லாம் திருவள்ளுவரை இருட்டடிப்பு செய்துவிட்டு இப்பொழுது இந்த சுடிதார் கவிஞர் வைரமுத்துவை அழைச்சிட்டு வந்து, வைரமுத்துவே ஒரு மோசடி பேர் வழி, ஆண்டாளை பத்தி கேவலமா கொச்சையா பேசின ஆளு, மீட்டூல மாட்டினால நான் பர்சனலா போக விரும்பல, அப்பேற்பட்ட வைரமுத்துவை பக்கத்துல வச்சுக்கிட்டு வை நாங்க வந்து திருவள்ளுவரை அபகரிக்கிறோம்னு சொல்றது, இதை விட அசிங்கம் திருவள்ளுவருக்கும் தமிழுக்கும் இருக்கவே முடியாது. தயவு செய்து ஓட்டு பிச்சைக்காக திராவிட முன்னேற்ற கழகம் இனியாவது தமிழை பற்றி பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம்.